நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய சேனலில் இருபத்தேழு நட்சத்திரக்குரிய பீஜ மந்திரங்கள், நட்சத்திரக்குரிய சித்தர், நட்சத்திர ஆலயங்கள், நட்சத்திரக்குரிய பைரவர், மரம், பறவை, விலங்கு, உணவு எல்லாம் பார்த்து வந்துடும். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது ரேவதி நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அதுதான் கடைசி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் புதனுக்குரிய நட்சத்திரம், புதன் அம்சம் பெற்ற நட்சத்திரம் ரேவதி. சரிங்களா? அப்போ ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய பீஜ மந்திரம் ரேம் முதல் எழுத்து. சரிங்களா? லாஸ்ட் எழுத்து உங்களுக்கு வந்து தீவர் ரேவதி, அதுங்களா இம் மேக்ஸிமம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அம் கம் பம் பூம் ஆம் அப்படிங்கிறதுமே தான் வரும். இப்போ உங்களுடைய பீஜ மந்திரத்தை நீங்கள் எழுதுவது, சொல்லுவது, படிப்பது, பாடுவது எல்லாமே சிறப்புங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சீங்கனாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி நீங்கள் விநாயகர் சொல்லி பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு பக்கத்துலேயே ரேமுங்கிறது உங்களுடைய பீஜ மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு எழுதிட்டு எந்த வேலை ஆரம்பிச்சிங்கனாலும் அது சிறப்பாக உங்களுக்கு நல்லது செய்யும். அதுமாதிரி நீங்கள் சொல்லிட்டு இருந்தாலும் சிறப்பு உண்டு. நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் தியானம் பண்ணிவிட்டு உங்களுடைய நட்சத்திரக்குரிய பீஜ மந்திரங்களை நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலனை தரும். சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர். பதினெட்டு சித்தரில் ஒருத்தர் சுந்தரானந்தர். இப்போ பார்த்தீங்கன்னா சுந்தரானந்தர் பேரே சுந்தரானந்தர். அவர் அழகாக இருப்பார். நீங்கள் பதினெட்டு சித்தரில் போட்டால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தாடி கிடி வச்சு எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணியிருப்பார். அழகாக அந்த கிரீடம் மாதிரிலாம் வச்சு ஃபோட்டோலாம் இருக்குது. அவரோட ஜீவசமாதி மதுரையில் இருக்குது. நீங்கள் மதுரையில் இருக்கவங்களா இருந்தால் நீங்கள் சுந்தரானந்தரோட ஜீவசமாதிக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. இல்லை ஏனைய ஊரில் இருக்கீங்க அப்படின்னா ஆண்டுக்கு ஒரு முறையாவது போய் சுந்தரானந்தரை வழிபட்டு வாங்க. நம்ம நட்சத்திரத்தில் அவதரித்தவர்களை போய் நம்ம வழிபடுவது வணங்குவது சிறப்பு. இல்லாட்டி வீட்டில் நீங்கள் அவரோட ஃபோட்டோஸ்லாம் வாங்கி வச்சு நீங்கள் பூஜை ரூமில் சாமி கும்பிடலாம். தொழில் செய்கிறவங்க இருந்தால் உங்களுடைய தொழில் ஸ்தானங்கள் வைக்கலாம். இல்லை உங்களுடைய இமேஜில் உங்களுடைய ஃபோனில் நீங்கள் வச்சு நீங்கள் அதை அவங்கள வழிபட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. நல்ல பலன்களை சித்தர்கள் தருவாங்க. சித்தர்கள் ஏன் அவ்வளோ முக்கியம் தரும்? ஜீவசமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடு இன்றைய காலகட்டத்தில் கலிகாலத்தின் இறுதியில் சித்தருடைய ராஜ்யம்தான். சரிங்களா? ஆலயங்கள் இருக்குது, தெய்வங்கள் இருக்குது. நான் எதுவுமே ரெண்டாவது உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், உங்களுடைய விஜயமந்திரத்துக்கு அடுத்தது சொல்கிறதே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் தான். ஜீவசமாதி வழிபாடு தான் நம்மளுடைய கர்மாக்களையும் பாவங்களையும் போக்கும். கடவுளை காண முயல்பவர்கள் மனிதர்கள், கண்டு தெரிந்தவர்கள் சித்தர்கள். நம்மளாம் கடவுளை தேடி போயிட்டு இருக்கிறவங்க. ஆனால் சித்த பெருமக்கள் தாங்கள் உட்கார்ந்த இடத்திலேயே தவம் இருந்து தவ வலிமையால் கடவுள்களை அந்த இடத்துக்கு வர வைத்தவங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும். அவங்கள தேடி நம்ம போகிறப்ப அங்கே நிற்கிறப்ப நம்முடைய எப்படியாப்பட்ட கர்மாக்களாக இருந்தாலும் பாவங்களாக இருந்தாலும் ஜாதகத்தில் எப்படியாப்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் நவ கிரகங்களால் ஏற்படுற தோஷங்கள், அடுத்தது சனீஸ்வரன் பகவானால் வர கெடுபலன்கள் அனைத்துமே வந்து ஜீவசமாதி வழிபாடு செஞ்சாலே சரியாக போயிடும். ஜீவசமாதி வழிபாடு செஞ்சீங்கனாலே சனீஸ்வரன் பரிகாரத்துக்கு பலன்களுக்கான பரிகாரம் எடுத்துக்கலாம். நீங்கள் ஏழரை சனி அந்த பணி எதுக்கு எதுக்கு இருக்குன்னு நீங்கள் வந்து ஒரு புலம்பல் எடுத்துட்டீங்கனாலே அது ஒரு பரிகாரமாகவே நீங்கள் ஜீவசமாதி வழிபாடு செய்யலாம். உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க எந்த ஒரு ஜீவசமாதி வழிபாடு இருந்தாலும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நட்சத்திர நாளும் போயிட்டு வரலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உங்களுடைய சுந்தரானந்தர் இப்போ போட்டு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய வாழ் சித்தர்கள்லாம் இப்போ இருந்திருக்கிறாங்க. நிறைய சித்தருடைய ஜீவசமாதிலாம் ஆயிருக்குது. நீங்கள் இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் அவதரித்தவர்கள் யாருன்னு போட்டிங்கன்னா லிஸ்ட்டு வரும். அது உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக போய் அவங்களே வழிபட்டு வரலாம். அதனால் எந்த ஒரு குறையும் கிடையாது. அடுத்தது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான மரம். ரேவதி நட்சத்திரத்துக்கான மரம் பார்த்தீங்கன்னா இலுப்பை மரங்க.
ஆலையில் ஒரு கரும்புன்னா ஆலையில் ஊருக்கு இலுப்பம்பூ சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. இலுப்பம்பூ வந்து அவ்வளோ ஒரு ஃபேமஸ். இலுப்பம்பூ இனிப்பாக இருக்கும். அதுமாரி இலுப்பம்பழம் இருந்தாலே இலுப்பம்பழம் இலுப்பை எண்ணெயில் சில பலகாரங்கள் அளவே ருசியாக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். சரிங்களா? இலுப்பம் மரத்தை நீங்கள் வந்து வச்சிங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. இலுப்ப மரத்தை நம்ம வீட்டு பக்கத்தில் வைக்க முடியாது. உங்களுக்கு தோட்டம் துறவு இருந்து அதுக்கான வசதிகள் இருக்குன்னா நீங்கள் அங்கே கொண்டு போய் இலுப்ப மரத்தை தாராளமாக வளர்த்து வளர்க்கலாம். உங்கள் ஊரில் வந்து ஏதோ குளக்கரை கோயிலோட இடங்கள் அங்கே இருக்குன்னா நீங்கள் இலுப்ப கன்றுகளை இரண்டு கன்றுகளை வாங்கி கொண்டு போய் பூசம் சுவாதி நட்சத்திர வரனால வளர்க்கலாம். எப்பவுமே இரண்டு கன்றுகளாக தான் எந்த இதாக நடணும். நீங்கள் வந்து ஒரு மாதுளை செடி வாங்கிட்டு போகிறீங்கனாலும் இரண்டு வாங்கிட்டு போய் வைங்க. தென்னை இருந்தாலும் இரண்டு, வாழை இருந்தாலும் இரண்டு, மரக்கன்றுகளை இரண்டாக நட்டு வைத்து வளர்க்க பாருங்கள். அதுதான் நமக்கு சிறந்த பலன்களை தரும். சரிங்களா? எப்பயுமே ஒரு துணைக்கன்று ஒன்று வேணும். இரண்டாக இருக்க வேண்டும். தனித்திருப்பது சிறப்பு கிடையாது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. அதுமாரி உங்களுடைய இலுப்பை மரமே தலைவிருட்சமாக கொண்ட ஆலயங்கள். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரோட தலைவிருட்சம் பார்த்தீங்கன்னா இலுப்பை மரம் தான். நீங்கள் அங்கே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு உண்டு. குடும்ப குடும்ப ஒற்றுமையாக இருப்பாங்க, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் அங்கே போகலாம். சரிங்களா? அடுத்தது உங்களுக்கான பறவை வள்ளூர். வள்ளூர் பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த கோழி குஞ்செல்லாம் தூக்கிட்டு போகும். கழுகு இனத்தை சேர்ந்தது. அது பருந்து, கழுகு, கருடன்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட இனத்தில் சேர்ந்தது. கழுகு கொஞ்சம் பெருசாக இருக்கும், பருந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது கொஞ்சம் குட்டியாக இருக்கும். கோழி குஞ்செல்லாம் தூக்கிட்டு போயிடும். இந்த இது இது உங்களோட இமேஜ். அது எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, அது உங்களுடைய நட்சத்திர பறவையாக இருக்கனால அந்த பறவையோடைய ஃபோட்டோஸு, அந்த ஸ்டிக்கர்ஸு, அந்த இமேஜெல்லாம் நீங்கள் பயன்படுத்தினாலும் உங்களுக்கு நல்லது உண்டு. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கான ஆலயம். ரேவதி நட்சத்திரத்தில் அவதரித்த கடவுள் ஆலயம் அது எங்கே உள்ளது அது பார்க்கணும் அடுத்தது. சரி, உங்களுக்காக பார்த்தீங்கன்னா கைலாசநாதர், கைலாசநாதர் கோயில் காரைக்குடி. காரைக்குடியில் இருக்க கைலாசநாதரை போய் நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் வழிபட்டு வாருங்கள். குலதெய்வ வழிபாடு எப்படி சிரமோ அதேமாதிரி நம்ம மாதத்துக்கு ஒரு முறையாவது மூன்று மாதம் ஆறு மாதம் உங்களுக்கு எப்படிலாம் வசதி வாய்ப்பு இருக்கோ, ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறையாவது நம்மளுடைய நட்சத்திர ஆலயத்துக்கு சென்று நம்முடைய நட்சத்திரத்தில் அவதரித்த கைலாசநாதரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இப்போ தெரிஞ்சு வீடியோ இப்போ பார்க்குறீங்க, நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் அத்தனையுமே காரிய தடையாகிட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போ இந்த வீடியோ பார்த்த இந்த கணமே நீங்கள் ரேவதி நட்சத்திரம் அன்றைக்கி நான் காரைக்குடி போய் கைலாசநாதர் கோயிலில் போய் நான் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு வாங்க. அடுத்தது நல்ல விஷயங்கள் நிறையா அவருடைய ஆசீர்வாதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இது நம்பிக்கை. ஏன்னா சித்த பெருமக்கள் நம்மளுக்காக வகுத்து கொடுத்தது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலும் ஒவ்வொரு தெய்வங்களும் அவதாரம் எடுத்து அந்த அவதார புருஷர்கள் சித்தர்களாகவும் தெய்வங்களாகவும் இருக்கிறாங்க. அப்போ அவங்க வழிபடுறப்ப நம்மளுக்கு நல்ல பலன் உண்டு. சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரத்திற்கான பைரவர். பைரவர் எங்கே இருக்காரு? ரேவதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சம்கார பைரவர், தாத்தையாம்பேட்டை. தாத்தையாம்பேட்டையில் இருக்கிற சம்கார பைரவர். சம்காரம்னாலே தெரியும் உங்களுக்கு, எல்லாத்தையும் அழிக்கிறது. பைரவர்னாலே நோய், எதிரி, கடன் எதுவாக இருந்தாலுமே அதிலிருந்து நம்மளை காத்து கொண்டு வருவாங்க. இந்த ஒரு பயத்திலேருந்து நம்மளை போக்குவாங்க. கெடுப்பலன்கள் எதுவும் வராமல் நம்மளை காப்பாற்றுவாங்க. சரிங்களா? பைரவர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு நம்மளுக்கு தைரியத்தை தரும். தைரியமாக இருக்க சொல்லும். எப்படி எப்படி எதிரியாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் போடா அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு தைரியத்தை கொடுக்குற கடவுள்கள் இவங்க ரெண்டு பேருமே. அதனால் நம்ம பைரவர் வழிபாடு செஞ்சாலே நவகிரக தோஷம் விலகும். சனீஸ்வர பகவானால் வர கெடுபலன்கள் விலகும்.
நவகிரக தோஷம் விலகுதோ இல்லையோ, சனீஸ்வர பகவானால் எந்த கெடுபலன் வந்தாலும் விலகும். ஏன்னா பைரவர் தான் சனீஸ்வர பகவானுக்கு அதிதேவதை. சனீஸ்வர பகவானோட அதிதேவதை யாருன்னா பைரவர். அப்போ வந்து நீங்கள் தாத்தையம்பேட்டையில் இருக்கிற சம்கார பைரவரை போய் உங்களுடைய நட்சத்திரம் வரனால நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே சிறப்புங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது உங்களுக்கான நல்லது தரும் நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த நட்சத்திரம் சிறப்பு செய்யும்? ஒருத்தருக்குமே ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு இந்த நட்சத்திரம் நல்லது செய்யும். இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்தாரை வருமானம், நான்காவது நட்சத்திரம் சேமத்தாரை நலம், அடுத்தது ஆறாவது நட்சத்திரம் சாதகத்தாரை, அது நம்மளுக்கு சாதகமான பலன்களை தரும். எட்டாவது நட்சத்திரம் மித்திரத்தாரை இல்லை மைத்திரத்தாரை சொன்னாங்க, நட்பு நட்சத்திரம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, அடுத்தது கிருத்திகை, ஆறாவது நட்சத்திரம் மிருகசீடம், எட்டாவது நட்சத்திரம் புனர்பூசம். அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீடம், புனர்பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய சித்த பெருமக்கள், ஆலயம், உணவு, குறியீடு இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்புங்க. இப்போ நம்மளோட சேனல்ல எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா? நீங்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுடைய உணவுகள் என்ன, அவங்கள தெய்வம் என்ன, அதுன்னு சொல்லி அதை ஃபாலோ பண்ணினாலே உங்களுக்கு வருமானம் வந்துருங்க. அடுத்தது இரண்டாவது அஸ்வினி முடிஞ்ச அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நட்சத்திரம் வருது? கிருத்திகை. கிருத்திகை நட்சத்திரத்துடைய உடைய சித்த பெருமக்கள் யார், உணவு என்னென்னு எடுத்துக்கிட்டீங்கனால உங்களுக்கு அது சேமமாயிரும். அதே மாதிரி ஆறாவது நட்சத்திரம் மிருகசீடம், அதே எட்டாவது நட்சத்திரம் புனர்பூசம். இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே இந்த நட்சத்திரம் உங்களுக்கு சிறப்பாக செய்யும். இந்த நட்சத்திரக்குரிய குறியீடுகள் பயன்படுத்தினாலும் உங்களுக்கு டாட், நீங்கள் டாட்டா போட்டுக்கலாம். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இந்த குறியீடுகள் நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கலாம். இல்லை இமேஜாகவும் நீங்கள் ஃபோட்டோவானாலும் ஒட்டிக்கலாம். குறியீடுகள் சிறப்பாக வேலை செய்யும், எல்லாமே வேலை செய்யும். அப்போ இந்த நட்சத்திர நாட்கள் நீங்கள் எந்த காரியத்தை நீங்கள் தொடங்கினாலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. உங்களுக்கானது நலந்த நட்சத்திரம் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம். அடுத்து சிறப்பு நட்சத்திரங்க. சிறப்பு நட்சத்திரம் என்னங்க? சித்தப்பெருமக்கள் நம்மளுக்கு வந்து சரி இவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்டா, அவன் முயற்சியெல்லாம் வந்து தடையாயிட்டு இருக்கு, காரிய தடையாகுது, அவனும் உருண்டு புரண்டு பார்க்குறான், எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அப்போ அவனுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு நம்ம செஞ்சு கொடுக்கணும். திருவிழா காலங்களில் கூட்ட காலங்களில் சிறப்பு பேருந்து விடுவாங்க இல்லைங்களா? சென்னை வாசிகள்லாம் தெரியும். தீபாவளிக்கு ஊருக்கு போகணும், சிறப்பு பேருந்து விட்டுருப்பாங்க, எப்படியாவது அடிச்சு பிடிச்சி ஊருக்கு போகணும், சிறப்பு ட்ரெயின் விட்டுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சிறப்பு நட்சத்திரம். பதிமூணாவது நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் தான் நீங்கள் எண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாவது நட்சத்திரம் சிறப்பு நட்சத்திரம். உங்களுக்கு பதிமூணாவது நட்சத்திரம் உத்திரம். உத்திர நட்சத்திரக்குரிய கடவுள், உத்திர நட்சத்திரத்துக்குரிய சித்த பெருமக்கள், உத்திர நட்சத்திரத்துக்குரிய விஜ மந்திரம் உணவு. உத்திர நட்சத்திரம்னாலே உங்களுக்கு காகபுஜண்டர் வந்துடுவார். நற்பவி மந்திரம் நீங்கள் நற்பவின்னு சொன்னீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு தான். காகபுஜண்டர் வழிபட்டினாலும் உங்களுக்கு சிறப்பு தான். சரிங்களா? உத்திர நட்சத்திரத்தில் அவதரித்தவங்க அவங்க தான், சித்தர் எனக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து நற்பவி நற்பவின்னு சொன்னீங்கனாலும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பலன் உண்டு. அதேமாதிரி அந்த உத்திர நட்சத்திரம் அன்று நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் சிறப்பு உண்டு. அதேமாதிரி உங்களோட உத்திர நட்சத்திரம் அன்று நீங்கள் காகபுஜண்டரை போய் தென்பொன் பரப்பிலேயோ உறையூர்லேயோ வழிபட்டு வந்தீங்கனாலும் சிறப்பு உண்டுங்க. சரிங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
அடுத்தது பகை நட்சத்திரம். ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து பதினெட்டாவது நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம். பணப்பகைன்னா என்னங்க? பணத்தை நம்மிடமிருந்து விரயமாக்குவது, தேவையில்லாத செலவு இழுத்து விடுவது, அதுதான் பணப்பகை. அப்போ பதினெட்டாம் நட்சத்திரம் உங்களுக்கு என்ன? அனுசம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பன்னெண்டாம் நட்சத்திரம் அனுசம். அனுச நட்சத்திரம் அன்று நீங்கள் பணம் கொடுக்கல வாங்கல தயவுசெய்து செய்யக்கூடாது. பணம் கொடுத்தீங்கன்னா அது கடன் உங்களுக்கு வந்து சேராது. கொடுத்த பணம் பல நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் ஆகி தான் உங்கள் கைக்கு வந்து சேரும், சந்தேகம். அதே மாதிரி நீங்கள் கடன் வாங்கினாலும் அந்த கடனை அடைப்பதற்கு நீங்களும் ஏதாவது ஒரு சிரமப்படுற மாதிரி சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துரும். பல லட்சங்கள் நீங்கள் கடன் வாங்கி அடைச்சிருப்பீங்க. கார் லோன் வாங்கியிருப்பீங்க, ஹவுசிங் லோன் வாங்கியிருப்பீங்க, எல்லாம் வாங்கியிருப்பீங்க. ஆனால் ஒரு பத்தாயிரம் ரூபா வாங்கியிருப்பீங்க. யார்கிட்ட வாங்கியிருப்பீங்க? ஒன்று அரசு நட்சத்திரம் தன்று வாங்கியிருப்பீங்க, இல்லாட்டி அரசு நட்சத்திரக்காரர்கிட்ட வாங்கியிருப்பீங்க. அது உங்களுக்கு என்ன செய்யும்? பணத்தை கடன் அடைப்பதற்கான காலத்தை இழுத்துட்டே போகும். அதனால் அன்றைய நாள் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்தது வண்டி வாகனங்களில் போகிறப்பையும் கவனமாக இருக்கணும். பணப்பய நட்சத்திரத்துக்கு வண்டிக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு கேட்குறீங்களா? நீங்கள் அன்றைக்கி ஹெல்மெட்டு போட்டு போகணும். காராக இருந்ததுன்னா ஆர்சி புக்கு, லைசன்ஸு, இன்சூரன்ஸு, இதோட ஜெராக்ஸ்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு போகணும். எப்பவுமே லாங் ட்ரைவ் போகிறப்ப இது எல்லாமே நம்ம காரில் இருக்கிறது நல்லது. இதை செக் பண்ணிட்டு போகணும். அன்னைக்கு தான் நீங்கள் போவீங்க. என்றைக்குமே நிற்காத இடத்துல ஒரு போலீஸ் நின்று உங்களை பிடிப்பாங்க. அதுக்கு நீங்கள் ஃபைன் கட்டி பெனால்ட்டி கட்டிட்டு வர மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துரும். அப்போ நீங்கள் அன்றைய நாள் வண்டி வாகனத்தில் போகிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கவனமாக செயல்படணும். அந்த நாளே நீங்கள் கவனமாக இருக்கணும். அனுச நட்சத்திரக்காரர்ட்டையும் கவனமாக இருக்கணும். அன்றைய நட்சத்திரக்குரிய நாளையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்தது வைநாசிகம். வைநாசிகனாலே அசிங்கம், அவமானங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிகம், உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்தை அன்று நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். உத்திராட நட்சத்திரத்துடைய நட்பாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட நீங்கள் நட்புறவு பார்த்து பழகணும். அவங்க மூலிமா உங்களுக்கு அசிங்கங்கள், அவமானங்கள், சங்கடங்களும் சேரும். இல்லை அவங்க ஏதாவது தவறு செஞ்சுட்டு வந்துடுவாங்க, அவங்களுக்காக நீங்கள் போய் யார்ட்டையாவது மன்னிப்பு கேட்டு நிற்கிற சூழ்நிலை வந்துடும். அதனால் நீங்கள் அன்று கவனமாக இருங்கள். அந்த உறவுட்டையும் கவனமாக இருங்க, சரிங்களா? அடுத்தது உங்களுக்கான உணவு பழம் பார்த்திங்கன்னா இலந்தை பழம். இலந்த பழமே எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா அதில் சின்ன பூச்சி இருக்கு, புழுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இலந்த பழத்தில் இருக்கிற புழுவு நல்லது செய்யும். உடம்புல போய் அது தேவையில்லாத கிருமிகள் எல்லாம் அந்த உணவெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அது இது பண்ணி வெளில அனுப்பிடும். அதனால் நீங்கள் இலந்தை பழம் சாப்பிடலாம். இலந்த பழம் எல்லாருமே சாப்பிடலாம். இலந்தை பழத்துலையுமே நிறைய சத்து இருக்குது, சரிங்களா? அது நாட்டு இலந்தையில் நிறைய சத்து இருக்குது. சின்ன சின்னதாக இருக்கும் நாட்டு இலந்தை, அது சாப்பிட்டு பாருங்கள், அதில் நிறைய உணவு. அதுமாதிரி இலந்த வடை, இலந்த ஜூஸ் அப்படின்லாம் நிறைய இருக்கும். ஏன்னா அந்த எயிட்டிஸில் பிறந்தவங்களும் தெரியும், இன்றுமே வருது. இது அன்றைக்கி இருக்கிற ருசி இருக்கா? கிடையாது. ஏன்னா அந்த நம்ம அந்த மழை காகித பேப்பரோட வடை போட்டு மென்று தின்னு துப்பியிருப்போம். இலந்த வடை தின்னுட்டு அந்த காகிதத்தையோட தின்னு தான் துப்பியிருப்போம். நானும் அனுபவிச்சிருக்கிறேன், நீங்களுமே அதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. இருந்தாலுமே அந்த உணவு இலந்த பழம் உங்களுக்கான உணவு. நீங்கள் இலந்த பழம் சாப்பிடலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்க இலந்த பழம் சாப்பிட்டா உங்களுக்கு நல்ல செய்தி வரும்.
நீங்கள் உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், இழந்த பழம் நல்ல ஒரு பிராண்டட் இழந்த பழத்தை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே இழந்த ஜூஸுமே நீங்கள் அந்த இழந்த வடைங்கிறத வாங்கி கொடுக்கலாம். இழந்த பழங்கிறது பிராண்ட் என்ன, இழந்த ப மரத்துலேருந்து நீங்கள் பறித்து கொடுக்கலாம். சீசனுக்கு விற்கிற அந்த இழந்த பழத்தை நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். சரிங்களா? அதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலப்பருவ நிலையில் வர்றது தான் அந்த பழம், அதான் சாப்பிடலாம். அடுத்தது கரும்பு சாறு. கரும்பு சாறு வந்து பார்த்திங்கன்னா அது இயற்கை பானம். கரும்பு சாறு குடிக்கலாம். அது பார்த்திங்கன்னா அது தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கும், உடம்புல இருக்க கெட்ட நீரை வெளியேற்றும், நம்மளை எனர்ஜிக்காக வச்சுக்கும். அதனால் குளுக்கோஸ் இருக்குது. சரிங்களா? அதனால் கரும்பு சாறு எல்லாருமே குடிக்கலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்க கரும்பு சாறு குடிக்கலாம். கரும்பு சாறை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷ நாட்களில் கரும்பு சாறு வந்து நீங்கள் வந்து பிரதோஷ அபிஷேகத்துக்கு நீங்கள் கரும்பு சாறு வாங்கி கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும், உங்களுடைய வியாபாரம் விருத்தியாகும், குடும்பம் செழிப்பாக இருக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் செய்யுங்க. அடுத்தது உங்களுக்கான விலங்கு, யோனி விலங்கு, பெண் யானை. இப்போ யானையை அது ஆசீர்வாதம் ஆகிறது, யானைக்கு நீங்கள் தேங்காய் பழம் கொடுக்குறது, பேரிச்சம்பழம் கொடுக்குறது, இதெல்லாம் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு உண்டு, சிறப்பாக இருக்கும். நீங்கள் யானைகிட்ட வந்து அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்கினாலே உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் நட்சத்திரக்குரிய விலங்கு யோனி விலங்கு, பெண் யானை. ரேவதி நட்சத்திரக்காரங்க யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது சிறப்பு. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு நட்சத்திரத்தில் அவதரித்த தெய்வம் ரங்கநாதர். அரங்கநாதரை வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. ஏன்னா நம்ம நட்சத்திரத்தில் அவதரித்தவர் அரங்கநாதர். அவரோட வழிபாடு நம்மளுக்கு சிறப்பான பலனை தரும். அரங்கநாதரோட ஃபோட்டோவை நீங்கள் வீட்டில் வச்சுக்கணும். நம்ம நட்சத்திரக்குரிய ஃபோட்டோவை நம்ம வழிபாடு செய்யலாம். ரேவதி நட்சத்திரம் வர என்று நீங்கள் ரங்கநாதரை போய் வந்து வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. அடுத்தது உங்களுக்கான குறியீடு மீன். மீனுனாலே பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே நீங்கள் யாரை வழிபடலாம்? அந்த மீன் காதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி வச்சு பார்த்தீங்களா, பாண்டுரங்கர். பாண்டுரங்கர், பாண்டுரங்கா பாண்டுரங்கான்னு சொல்லி நீங்கள் பாண்டுரங்கர் வழிபாடு செஞ்சீங்கனாலே ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பு உண்டு. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து பாண்டுரங்கர் வழிபாடு செய்யலாம். மீன், இரண்டு மீன்கள் இருக்கிற மாதிரி இமேஜ் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸ்டிக்கர்ஸ் ஓட்டலாம். மீன் தொட்டில் மீன் நீங்கள் கலர் மீன் வளர்க்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது மத்தளம். மத்தளம்னா வந்து நீங்கள் இசைக்கருவி அதை வாங்கி நீங்கள் வாசிக்கிறதா இருக்கட்டும், வீட்டில் வச்சுக்கிறதா இருக்கட்டும், நீங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், விளையாட்டு பொருளாக இருக்கட்டும், அது உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு இந்த மத்தளம் இந்த விளையாட்டு பொருள் ஜாமான்லாம் விற்றுட்டு இருக்காங்கன்னா அதிலே நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கனால உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுவே நீங்கள் செய்யலாம். அப்போ வந்து உங்களுக்கான குறியீடுகள் பார்த்துட்டோம். குறியீடுகள் எது பாருங்க, இப்போ மீனும் குறியீடு தான், மத்தளமும் குறியீடு தான். இதெல்லாமே நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. இதுவரை நம்ம ரேவதி நட்சத்திரத்துக்காரதுக்கான சிறப்பு விஷயங்களை பார்த்துட்டு வந்தோம். உங்களுடைய நிஜ மந்திரத்திலிருந்து உங்களுக்கான குறியீடு வரை இது அனைத்துமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இதே போன்று மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.